ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளம் கேக்கை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஓவனு கேஸ் எதுவுமே யூஸ் பண்ணல, நம்ம அடுப்புலேயே தான் வேக வச்சோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கேக் அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இது யாருமே நீங்கள் வீட்டில் பண்ணாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா பார்க்கவும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு சூப்பரான இந்த கிறிஸ்மஸுக்கு அடுப்பில் வீட்டிலே தான் பிளம் கேக் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம பிளம் கேக் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிளம் கேக் பண்ணுறதுக்கு நான் மூணு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். இதோ பாருங்க, இந்த ஆரஞ்சு பழத்தை தோலை மட்டும் இந்த மாதிரி நீக்கிட்டு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கோங்க. இருக்கிற மூணு ஆரஞ்சு பழத்தையும் இந்த மாதிரி தோலை நீக்கிடுங்க. இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு பழத்தை மட்டும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தோலை நீக்கிட்டு எடுத்த பழத்தை இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு பொட்டேட்டோ மெஷர் இருந்தால் அதை அழுத்தி கூட பிசைஞ்சு நீங்கள் இந்த ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னா இதில் இருக்கிற விதை கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால இது மாதிரி பிழிஞ்சு நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கெட்டியான ஜூஸாகவே எடுத்துக்கோங்க. கை வச்சு பிசைஞ்சாலே நமக்கு ஈஸியாக ஜூஸ் கிடச்சிரும், ஃப்ரெஷ்ஷான ஜூஸே கிடச்சிரும். உங்களுக்கு இது மாதிரி விருப்பம் இல்லைன்னா பொட்டேட்டோ மெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட நீங்கள் அமர்த்தி பிசைஞ்சு இந்த ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஆரஞ்சு ஜூஸை நல்லா ஃப்ரெஷ்ஷான ஜூஸு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இது இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு ஆரஞ்சு ஜூஸு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா முந்திரி பருப்பை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் செரி பழம் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் டூட்டி புருட்டி எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே கால் கப்பு கருப்பு திராட்சை எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நமக்கு மெயினாக தேவைப்படுறதே இந்த கருப்பு திராட்சையும் டூட்டி புருட்டி மட்டும்தான். டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா பிளம் கேக்குக்கு இதான் டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஒரு மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த ஆரஞ்சு பழ ஜூஸ்லேயே இது நல்லா ஊறி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. முக்கால் கப்பு சக்கரை எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம கேரமலைஸ் தான் செஞ்சு எடுக்க போகிறோம், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரையை எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துனா சர்க்கரை நல்லா உருகி கலர் மாதிரி வரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல. ஆனால் பார்த்தீங்களா சர்க்கரை எந்த அளவுக்கு நல்லா உருகி கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா இது மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு சர்க்கரை நல்லா முழுசாக கரைஞ்சி கலர் மாதிரி வர வரைக்கும் இது மாதிரி கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. சர்க்கரை சட்டுன்னு கரைஞ்சி கலர் மாதிரி வரும். இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நான் சர்க்கரை கரைஞ்சி கலர் மாறி வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கரைஞ்சி எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு பொங்கி வந்தால் போதும், இல்லைன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்ட இருந்தே சேர்த்துக்கோங்க.
சர்க்கரை அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்க்கும் போது நம்ம மேலே தெறிக்கும். அதனால தான் எட்டை சேர்த்துக்கங்கன்னு சொல்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நம்ம கேரம் நல்லா கலர் மாறி எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? நீங்கள் கேரமலைஸ் செய்து எடுக்கும்போது இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் கருப்பாவனீங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இதோ இருக்கு பாருங்க, இந்த தேன் கலர்ல இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு கலரும் ஒரு வாசனையும் கொடுக்கும். இப்போ இறக்கிக்கோங்க. இறக்கி ஒரு பக்கம் நல்லா ஆற விடுங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டையும் கிராம்பும் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சர்க்கரையும் பட்டை கிராம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். பட்டையும் கிராம்பும் சேர்த்து நீங்கள் அரைச்சி கேக்கு பண்ணால் மட்டும்தான் அதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம தேங்காய் பாலை வடிகட்டும் பார்த்தீங்களா, அந்த ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம மைதா மாவு தான் நல்லா ஜலிச்சு எடுக்க போகிறோம். இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு ஏற்கனவே சர்க்கரையை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம மைதா மாவோட ஜலிச்சு எடுக்கும்போது நம்ம சேர்த்த பட்டை கிராம்பு நம்ம பொடிச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஏதாவது தனித்தனியாக ஏதாவது இருந்தால் நமக்கு ஜலிச்சு எடுக்கும்போது வந்துடும், சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த baking powder, baking soda, மைதா எல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா இது போல் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஜலிச்சு எடுத்த நம்ம ஜலிச்சு எடுத்த மைதா மாவை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்ச நட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஒரு மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ நம்ம சேர்த்த நட்ஸை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஆரஞ்சு பழம் ஜூஸ் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஆரஞ்சு பழம் ஜூஸ்ல இருந்து நல்லா வடிகட்டி மாற்றி வச்சிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி நல்லா நட்ஸை கிண்டி கொடுத்துருங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கிண்டி கொடுத்துருக்கேன்னா இப்போ இதை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த இப்போ பார்க்கறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கேக்கோட சேர்க்கும் போது வேற வேற நிற்கும். இல்லாட்டினா நீங்கள் மைதா மாவு போடாமல் அப்படியே செஞ்சீங்கன்னா கேக்கு கீழே போயிட்டு அப்படியே நின்றுடும், கேக்கு நல்லா பொங்கி வராது. அதனால மட்டும்தான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நான் அரை கப் தயிர் எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தயிரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி விஸ்கு வச்சு நல்லா நம்ம சேர்த்த தயிரும் எண்ணெயும் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்க, சேர்த்த தயிரும் எண்ணெயும் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே கேரமல் சிரப் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. கேரமல் சிரப்பை சேர்த்து கொடுத்துட்டு மிக்ஸ் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த தயிர் எண்ணெயோடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம கேரமல் சிரப்பும் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம நட்ஸ் எல்லாம் ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஆரஞ்சு பழ ஜூஸு இப்போ இது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஆரஞ்சு பழ ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல மைதா மிக்சரை உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம விஸ்க் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, விஸ்காலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து வரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் வச்சு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா, கெட்டி எதுவும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல மைதா மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி நட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ நட்ஸை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஆரஞ்சு பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை கலரு போர்ஷனை மாற்றிட்டு இது இருக்கு பாருங்க, இந்த ஆரஞ்சு கலரை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரும். இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது சேர்க்கும் போது ப்ளம் கேக்குக்கு கடையில் வாங்குற அதே டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு விக்ஸ் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த நட்ஸோ மைதா மாவும் சேர்ந்து நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். இந்த ப்ளம் கேக்குக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக வெந்து பொங்கி வரும். நீங்கள் மற்ற கேக்கெல்லாம் பண்ணும்போது முப்பது செகண்ட்லேயே நல்லா வெந்து வந்துடும். ஆனால் இந்த கேக்கு பண்ண ப்ளம் கேக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் எடுக்கும் வேகிறதுக்கு, ஒரு மணி நேரம் கூட எடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கணும்ல, நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நான் ஏழு இன்ச்சு கேக் டின்னு தான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஆயில் அப்ளை பண்ணி கீழே பட்டர் பேப்பர் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோம்ல கேக் பேட்டரி உள்ளே சேர்த்துக்கோங்க. கேக் பேட்டரை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு லெவல் பண்ணி கொடுத்துட்டு லெவல் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி டூப்பி டூப்பிக்கு வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுனா ஏர் பபிள்ஸ் தான் ரிலீஸ் ஆகிடும். இந்த மாதிரி லைன் போட்டு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா டேப் பண்ணி கொடுத்துட்டு இந்த கேக்கை நம்ம ஓவனில் வேக வைக்க போகிறது கிடையாது, நான் அடுப்பில் தான் வைக்க போகிறோம். ஓவனோ கேஸோ எதுவுமே கிடையாது, நம்ம அடுப்பில் தான் வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே காலியான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஃப்ரீ ஹீட் ஆகிருக்கு. இப்போ இது போல் ஒரு ரிங்கை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட்டு, நீங்கள் ஸ்டீல் பிளேட்டோ இந்த மாதிரி ஒரு பிளேட்டை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. இறக்கி கொடுத்துட்டு கேக் ட்ரின்னை உள்ளே இறக்கிக்கோங்க. உள்ளே இறக்கிட்டு இந்த இந்த ஸ்டேஜில் நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இறக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு கேக்கு. இப்போ ஒரு நாற்பது நிமிஷம் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மேலே நம்ம அந்த ஒரு டெக்கரேஷன் பார்த்தீங்களா, அதனால கருப்பு கலர் திராட்சை இருக்க பாருங்க, இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. திரும்ப வெந்து வரும்போது நல்லா செட்டாகி வெந்து வந்துடும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி முந்திரி பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு செரி பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு கடையில் வாங்கினா லுக்காக இருக்கும், அதனால மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் கேக்கை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம கேக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கேக் நல்லா வெந்து வந்திருக்கான்னு இது இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தூப்பிக்க வச்சு நடுவில் இது மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா கேக் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா கிளியராக வரணும். நல்லா கேக் வெந்திருக்கு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கேக்கை நல்லா ஆற விடுங்க. இப்போ பாருங்க, கேக்கு நல்லா ஆறிடுச்சு. இது இருக்கு பாருங்க, இந்த சைடில் இருக்கிறத இது மாதிரி கத்தி வச்சு எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இருக்கிற எல்லா சைடுக்கும் இந்த கத்தி வச்சு இந்த மாதிரி மெதுவாக எடுத்து கொடுத்துக்கோங்க. மெதுவாக எடுத்து கொடுத்துட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். பாருங்க, நம்ம கேக் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓவன் எதுவுமே கிடையாது, நம்ம அடுப்பில் தான் பண்ணோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பட்டர் பேப்பரை வெளில எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ப்ளம் கேக் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம தயிரை வச்சு தான் பண்ணோம், முட்டை எதுவுமே சேர்க்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் கேக்கு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடைக்கு போய் வாங்கினீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா கொடுக்கணும். நீங்கள் வீட்லேயே நூறுரூபாயிலே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.